பொதுவாக சினிமா ஃபீல்டை எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா ஹீரோயின்ஸ் அட்ஜஸ்ட் பண்ணுற விஷயம் ரொம்பவே காமனுங்க. அதை பற்றி பலரும் நம்ம பேசி கேள்விப்பட்டிருக்கோம். ஒட்டுமொத்தமாக எல்லாருக்கும் அது நடந்திருக்கு அப்படின்னு சொல்ல முடியாதுங்க. எல்லா ஃபீல்ட்லையும் இருக்கிற மாதிரி சினிமாலையுமே நல்லவங்களும் இருக்காங்க, கெட்டவங்களும் இருக்காங்க. என்னடா தமிழுக்கும் இன்ட்ரடக்ஷனுக்கும் சம்மந்தமே இல்லையேன்னு நினைக்கிறீங்களா? நடிகை ஊர்வசி கவிஞர் வாலிகிட்ட சண்டை போட்ட ஒரு விஷயத்தை பற்றி தான் இன்னைக்கு நம்ம வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி நாலாவது வருஷம் பிப்ரவரியில் ரிலீஸ் ஆன படம் தான் மகளிர் மட்டும். இந்த படத்தை கமலஹாசன் ப்ரொடியூஸ் பண்ண சிங்கீதம் சீனிவாசராவ் டைரக்ட் பண்ணியிருப்பாருங்க. இதில் ஊர்வசியோட சேர்ந்து ரேவதி ரோஹிணியும் நடிச்சிருப்பாங்க. இந்த படத்துக்கு பாடல்கள் எழுதினது எல்லாமே கவிஞர் வாலி தான். அந்த படத்தில் வந்த ஒரு ஃபேமஸ் பாடலான கரவமாடு மூணு காளமாடு ஒன்று அப்படிங்கிற பாடலில் நடிக்கிறதுக்கு முதல்ல ஊர்வசி முடியாதுன்னு பிரச்சனை பண்ணியிருக்காங்க. என்ன லிரிக்ஸை இப்படி இருக்கு, இதில் எப்படி நம்ம நடிக்கிறது அப்படின்னு சொல்லி கூட நடித்த ரேவதி ரோஹிணி கிட்டையுமே பேசி அவங்களையும் நடிக்க வேண்டாம்னு சொல்லி கன்வின்ஸ் பண்ணியிருக்காங்க. விஷயத்தை டைரக்டர்கிட்டையும் சொல்லியிருக்காங்க. டைரக்டர் இந்த விஷயத்தை ப்ரொடியூசரான கமலஹாசன் கிட்ட சொல்லவே அவர் ஊர்வசி கண்டிப்பாக இதில் நடிப்பாங்க, அவங்கள வாலிகிட்ட கூட்டு போய் எக்ஸ்பிளைன் பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. உடனே விஷயம் வாலிக்கு போகவே வாலி ஊர்வசியை கூப்பிட்டு உனக்கு என்ன பிரச்சனை, ஏன் இந்த பாட்டில் நடிக்க மாட்டேங்கிற அப்படின்னு கேட்டிருக்காரு. அதுக்கு ஊர்வசியோ என்ன சார் இப்படி ஒரு லிரிக்ஸை எழுதி வச்சுட்டு அதை பெண்கள் எங்களையே நடிக்க சொல்றீங்க அப்படின்னு கேட்டு மறுத்திருக்காங்க. அதுக்கு வாலியோ குடும்ப பெண்கள் எல்லாமே மாடா உழைக்கிறாங்க அப்படிங்கிறத பற்றி தான் இந்த லிரிக்ஸை தவிர நீ நினைக்கிற மாதிரி தப்பான லிரிக்ஸ் எதுவுமே கிடையாது, நீ கண்டிப்பாக இதில் நடிச்சு கொடு, அதுக்கப்புறம் இந்த மாதிரி ஏதாவது தப்பாக ப்ரொஜெக்ட் ஆச்சு அப்படின்னா இந்த பாட்டை இந்த படத்துலேருந்தே தூக்கிடலாம், அதுக்கப்புறம் நீங்கள் அந்த ஹீரோவை என்ன பண்ணுறீங்க அப்படிங்கிறத மட்டும்தான் பார்க்கணும் அப்படின்னு சொல்லி கன்வின்ஸ் பண்ணதுக்கப்புறம் தான் ஊர்வசி இந்த பாட்டிலேயே நடிக்க சம்மதிச்சிருக்காங்க. இந்த ஸ்டோரி இதோட முடியலைங்க. அதே வருஷமான ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி நாலில் செப்டம்பரில் சங்கர் டைரக்ஷனில் பிரபுதேவா நடித்த காதலன் படத்துக்காக வைரமுத்து எழுதி ஹிட்டான ஒரு பாட்டு தான் Urvashi Urvashi take it easy policy அப்படிங்கிற பாடல். இந்த பாட்டை பற்றி ஊர்வசி ஃப்ரெண்ட்ஸ் அவங்க கிட்ட சொல்லவே அதை கேட்டுட்டு தன்னை கிண்டல் பண்ணி தான் இந்த பாட்டை வைரமுத்து எழுதியிருக்காரோ அப்படின்னு நினச்சி திரும்பவும் வாலிகிட்ட இது என்ன கிண்டல் பண்ணி வைரமுத்து எழுதுன மாதிரி இருக்குதே அப்படின்னு கேட்டிருக்காங்க. அதுக்கு வாலியோ அப்படியெல்லாம் ஒன்றும் கிடையாது, ஆல்ரெடி பல ஹீரோ ஹீரோயின்ஸை பற்றி நிறைய பாடல்கள் வந்திருக்கு, அந்த வரிசையில் உன்னோட பேர்லையுமே ஒரு சாங் இருந்துட்டு போகட்டுமே அப்படின்னு சொல்லியிருக்காரு. சினிமாவில் லெஜண்ட்ஸான கமலஹாசன், வாலி, சிங்கீதம் சீனிவாசராவ் இவங்க படத்திலேயே தனக்கு ஒரு விஷயம் தப்புன்னு பட்டதை ஓப்பனாக தைரியமாக கேட்ட ஊர்வசியோட இந்த தைரியத்தை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத கமெண்ட்ல சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணிவிட்டு என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.